ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் வேதம் தொடர்பானது பார்க்குறோம், Periyava தொடர்பானது. இப்போ நம்ம பார்க்குறது பிரதோஷமாமா தொடர்பானது. வேதம், பிரதோஷமாமா, mahaperiyava, இந்த மூணு லிங்க் பண்ணது. இன்றைக்கி பார்க்குறது ஒரு அனுபவம். காஞ்சிபுரத்தில் ஒரு தடவை பிரதோஷமாமா ஒரு அதிருத்ரம் ஒன்று ஏற்பாடு பண்ணினேன். அதிருத்ரம், மகாருத்ரம் இதெல்லாம் எப்படின்னா லோகக்ஷேமத்துக்காக. இந்த லோகம் நல்லா இருக்கணும், மழை பொழியணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், இது போன்ற ஒரு பொதுநல பிரார்த்தனைகளோடு செய்யக்கூடியது தான் அதிருத்ரம், மகாருத்ரம். இதெல்லாம் ஒரு முக்கியமான விசேஷ காலங்களில் பண்ணுவார். அந்த அதிருத்ரத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நித்திய அக்னிஹோத்திரிகளுக்கு எல்லா வேத வித்துக்களும் எல்லா வேத பண்டிதர்களும் நித்திய அக்னிஹோத்திரிகள் அல்ல. நித்திய அக்னிஹோத்திரிகள் எப்படின்னா நித்தமும் அக்னியை உபாசனை செய்யக்கூடியவர்கள். அதெல்லாம் நிறைய நியமங்கள்லாம் இருக்குது, நிறைய நியமங்கள் இருக்குது. அவெல்லாம் வெளியில் சாப்பிடவே மாட்டாள், வெளியில் ஜலமே குடிக்க மாட்டாள். நித்திய அக்னிஹோத்திரிகள் அவ்வளோ கட்டுப்பாடு இருக்கணும். இந்த வேத மந்திரம் வாயிலேருந்து வருது அப்படின்னா அதற்கு உணவு கட்டுப்பாடு, புலன்கள் கட்டுப்பாடு, இதெல்லாம் நிறைய உண்டு. அதெல்லாம் பின்பற்றணும். நாம் நினச்ச மாதிரி அந்த ஹோட்டலில் போய் உட்காந்து அதை அடிக்கிறது, இந்த ஹோட்டலில் உட்காந்து இதை கட்டுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவளுக்குன்னு சில வழிமுறைகள் இப்படித்தான் அப்படின்னு இருக்குது, அதன்படி தான் வாழணும் அவள். அதனால தான் அந்த வேதம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பண்டிதர்களுடைய வாழ்க்கைங்கிறது பெரிய தியாகம். அது பெரிய தியாகம், அதெல்லாம் சாதாரணம் அல்ல. அதெல்லாம் ஒரு அர்ப்பணிப்பு, யாருக்கும் வராது, அதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. அவளுக்கு கிடைக்கிறதுனா அவளை கையெடுத்து கும்பிடணும்.
இந்த அதிருத்ரம் ஒன்று பண்ணுறார். அதில் கலந்துக்கிற நித்திய அக்னிஹோத்திரிகளுக்கு பொன் தோடா, தோடா தங்கத்தினாலான தோடா கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். அக்னிஹோத்திரிகள் மட்டும். தோடான்னா என்ன? கங்கணம்னு சொல்லலாம், காப்புன்னு சொல்லலாம். கையில் போட்டிருப்பா சில பேர், ஜென்ஸ்லாம் போட்டிருப்பா, இங்கே போட்டிருப்பா. அதுக்கு பேர் தோடான்னு பேர். அது ஒரு வகையான அணிகலன். லேடிஸ்லாம் வளையல் போடுறா இல்லையா, அது போல் இருக்கும். அந்த தோடா நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோடாலாம் போட்டுருப்பாங்க, கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும், ஒரு மாதிரி திக்காக இருக்கும். அது தங்கத்தோடான்னு பேர். அது அவளுக்கு கொடுக்குற ஒரு கௌரவம். அதை பார்த்தோன்னே என்னது தங்கத்தில் எல்லாம் போட்டுருக்கா அப்படி சொல்லக்கூடாது. அதெல்லாம் அங்கங்கே அவளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம் அது. அந்த தங்கத்தோடா கொடுக்கணும்னு பார்க்குறார். ஆசைப்பட்டுட்டார். அந்த ஆசையை யார் பட வச்ச? mahaperiyava கொடுக்குறார், நித்திய அக்னிஹோத்திரர்களுக்கு செய்யணும்னு. ஆனால் அப்போ பிரதோஷமாமா பண்ணின்றத நித்திய காரியங்களுக்கே அவர்கிட்ட வசதி கிடையாது. தினமும் செய்யக்கூடிய சாதாரணமான காரியங்களுக்கே பெரிய அளவுக்கு வருமானம் கிடையாது. ஏதோ பண்ணிவார், ஏதோ போட்டு அடித்து பண்ணிடுவார். அப்படி இருக்கிறப்ப எப்படி தங்கத்தில் தோடா அப்படி போட முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். சரி, இதெல்லாம் Periyava காரியம், நம்மளை நினச்சோம், நம்மளை ஆசைப்பட்டோம், இதெல்லாம் Periyava காரியம், அவர் பார்த்துப்பார் அப்படின்ட்டு அன்றைக்கி Periyava வை தரிசனம் பண்ண போகிறார். இந்த Periyava வை தரிசனம் பண்ண போகிறப்ப நம்மளாம் என்ன பண்ணுவோம்? ஒரு ரோஜாப்பு மாலை, ஒரு மல்லிகைப்பூ மாலை, இந்த மாதிரி எடுத்துன்னு போவோம். இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? பிரதோஷமாமா சாட்சாத் பரமேஸ்வரனுக்கு, சர்வேஸ்வரனுக்கு எதெல்லாம் பிரீத்தியோ அதனால் ஒரு மாலை கட்டி கொண்டு போவார். வன்னி, கொன்றை, மதமத்தம், கூவிளம் இருக்கு. இதெல்லாம் சிவனுக்கு ரொம்ப உகந்தது. சிவனுக்கு வன்னி, வன்னி மரம் பல கோவிலில் தலவிருட்சம். கொன்றை, நான் சொல்லியிருக்கேன் கொன்றை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். கொன்றைங்கிறது சின்னதாக இருக்கும், மஞ்சளாக இருக்கும் பூ. சிவனுக்கு கொன்றை வேந்தன் அப்படின்னே ஒரு பேர் உண்டு சிவபெருமானுக்கு. இதனால் ஒரு மாலையை தயார் பண்ணி அந்த மாலையை எடுத்துன்னு போகிறார், Periyava ளுக்கு அணிவிக்கிறதுக்காக போகிறார். மனசில் என்ன பிரார்த்தனை? நித்திய அக்னிஹோத்திரிகளுக்கு தங்கத்தினால் தோடா பண்ணி போடணும், ஒரு காப்பு கங்கணம் பண்ணி போடணும் அப்படின்னு இருக்குது. ஆனால் அதுக்கான வசதி இல்லை. ஆனால் எந்த ஒரு காலத்திலும் மகாபெரியவாட்ட நான் இது பண்ண போகிறேன் Periyava, ஆனால் இது என்கிட்ட இல்லை Periyava, நான் அதை பண்ண போகிறேன் Periyava, அது என்கிட்ட இல்லை Periyava, இதனால் நீங்கள் எனக்கு கொடுங்க, கேட்கவே மாட்டேன்.
கேட்கவே மாட்டார். இந்த பிரதோஷ மாமாவுக்கு இருந்த அந்த மனசு சொல்லப்போனால் அவர் என்ன தெரியுமா கேட்பாராம், மனசே இல்லாத ஒரு நிலை எனக்கு கொடுங்கோ அப்படிம்பாராம். இதுதான் எக்ஸ்ட்ரீம். மனசே இல்லாத ஒரு நிலை. நம்மெல்லாம் ஏன் அல்லாடுறோம்? மனசுன்னு ஒன்று இருக்குது. இந்த மனசு ஆசைப்படுறது. எதுக்கு ஆசைப்படுறது? வசதியாக வாழணும், ஒரு வெளியூருக்கு போனால் வசதியாக தங்கணும், 4 பேருக்கு முன்னாடி ஒரு உயர்ரக காரில் நம்ம வலம் வரணும். இந்த மனசு எல்லாத்துக்கும் ஆசைப்படுறது. இந்த மனசே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே கிடையாது, எதுக்கும் ஆசைப்பட மாட்டோம். நடந்து போகணுமா நடந்து போவோம். ரோட்டில் யாரானு ஒருத்தன் தயிர் சாதம் கொடுக்குறான்னா வாங்கி சாப்பிட்டு போடுவோம். தூக்கம் வருதா ரோடு ஓரத்தில் படுப்போம். அதான் மனசே இல்லாத நிலை. யாருக்கு மனசு இல்லாத நிலை? மகான்களுக்கு. Periyava எங்கே படுத்தார்? யாத்திரையின் போது என்னத்தான் சத்திரம் எல்லாம் இருந்தாலும் திடீர்னு பார்த்தா ரோடு ஓரத்தில் துண்டு விரித்து படுத்துருவார். எத்தனையோ படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீள். mahaperiyava சாதாரணமான இடமா இருக்கும், பார்த்தேன்னா சர்ப்பங்கள் நடமாடக்கூடிய இடமா இருக்கும், அங்கே படுத்துருவார். மகான்கள்லாம் அப்படி தான் இருப்பார். நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. இந்த பிரதோஷ மாமாவுக்கு அதான் ஆசை, மனசே இல்லாத ஒரு நிலை எனக்கு கொடுங்கோன்னு தான் கேட்பார் அவர். எனக்கு தங்கத்தோட வேணும் Periyava, நித்திய அக்னிஹோத்திரங்களை நான் கொடுக்கணும், எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க சொல்ல மாட்டார். ஆனால் அது நடக்கும். இதன் தொடர்ச்சியை நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.